சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
TASMAC தலைமை அலுவலகத்தில் சோதனை செய்த அமலாக்கத்துறையினர் ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்று இருப்பதாக கூறினர். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பாக பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமலாக்கத்துறை பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் மீது நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எப்படியாவது திமுக அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் அமலாக்கத்துறை செயல்பட்டு வந்தது. அதன் செயல்பாட்டுக்கும் பாஜகவின் விமர்சனத்திற்கும் சம்பட்டி அடி கொடுப்பது போல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதற்கு பிறகாவது மத்திய அரசு அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அமலாக்கத்துறை பிளாக்மெயில் ஏஜென்சி போல் செயல்படுகிறது என்றும் அதனை உச்சநீதிமன்றமும் சுட்டிக்காட்டியுள்ளது என்றும் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். அமலாக்கத்துறை சோதனைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பது மாற்றுக் கட்சிகளுக்கு வயிற்று எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் விமர்சித்தார்.